Samugam Media சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றொரு காணொலி வாயிலாக இணைந்திருக்கின்றோம். இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், ஹவுதி போராளிக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் கடந்த மாத இறுதி பகுதியில் யுத்தம் மூண்டிருந்தது. இரு நாடுகளும் மாறி மாறி தாக்குதலை மேற்கொண்டிருந்தனர். இதில் ஹவுதி பிரதமர் கொல்லப்பட்டிருந்தார். அவரது இறுதி ஊர்வலம் கடந்த 1ஆம் தேதி இடம்பெற்றிருந்தது. இஸ்ரேலின் இந்த தாக்குதலை அடுத்து ஏமனில் ஹவுதிகளின் கட்டுப்பாட்டில் இருக்கும் மக்கள் அச்சமடைந்திருப்பார்கள். எனவே அதன் பின்னர் காசாவிற்கான ஆதரவு என்ற மனநிலையிலிருந்து விடுபட்டு விடுவார்கள் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஒரு கணக்கு போட்டிருந்தார். ஆனால் நெதன்யாகுவின் அந்த கணக்கை பொய்யாக்கும் வகையில் ஹவுதி பிரதமரின் இறுதி ஊர்வலத்தில் லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டிருந்தனர். அதேவேளை இந்த தாக்குதலுக்கு எப்படியாயினும் இஸ்ரேலை பழிவாங்க வேண்டும் எனவும் கோஷம் எழுப்பியுள்ளனர். அது மாத்திரமல்லாது பாலஸ்தீனத்திற்கான தங்களின் ஆதரவை ஒருபோதும் நிறுத்த மாட்டோம் எனவும் அவர்கள் ஆணித்தரமாகவே வெளிப்படுத்தியிருந்தனர். இதன் தொடர்ச்சியாக கடந்த 3 நாட்களாக யுத்தம் இடம்பெற்று வரும் நிலையில் நேற்றைய தினமும் இஸ்ரேலின் பென் குரியன் விமான நிலையத்தின் மீது ஹவுதிகள் தாக்குதல் நடத்தியிருந்தனர். பொதுவாகவே யுத்தம் அல்லது பொருளாதார ரீதியாக இழப்பு ஏற்படும் போது பொதுமக்கள் மத்தியில் ஒரு அதிருப்தி ஏற்படும். உதாரணமாக கடந்த காலங்களில் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் யுத்தம் இடம்பெற்ற போது இஸ்ரேலிய மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டிருந்தனர். இதுவரை காலமும் பாதிப்பை எதிர்கொள்ளாத இஸ்ரேலிய மக்கள் ஈரானுடனான போரில் பெருமளவு பாதிப்பை ஏற்படுத்தியிருந்தனர். இதனால் அதிருப்தி அடைந்த இஸ்ரேலிய மக்கள் அந்த போரை நிறுத்துவதற்காக பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்திருந்தனர். ஆனால் ஏமன் மக்களை பொறுத்தவரைக்கும் தற்போதும் ஹவுதிகளுக்கு ஆதரவு வழங்குவதோடு பாலஸ்தீனத்திற்கான தங்களின் ஆதரவை தொடர்ந்தும் தெரிவித்து வருகின்றனர். எனவேதான் ஹவுதி பிரதமரின் இறுதி ஊர்வலம் இடம்பெற்ற 1ஆம் தேதி வடக்கு செங்கடல் பகுதிக்கு இஸ்ரேலுக்கு சொந்தமான எண்ணெய் தாங்கி கப்பல் மீது மிக பெரும் தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டிருந்தனர். இந்த தாக்குதல் காசா மீது இஸ்ரேல் நடத்தும் தாக்குதலுக்கு பதிலடி என்பதையும் ஹவுதி போராளிகள் பதிவு செய்துள்ளனர். தாக்கப்பட்ட கப்பல் இஸ்ரேலின் பெரும் வணிகர் ஒருவருடையது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. செங்கடல் பகுதியில் அமெரிக்க கப்பலாக இருந்தாலும் சரி அல்லது இஸ்ரேலுக்கு ஆதரவான கப்பலாக இருந்தாலும் சரி, ஹவுதிகளால் தொடர்ச்சியாக தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இந்த கப்பல்களை ஏன் தாக்குகின்றார்கள் என்றால், இஸ்ரேல் காசா மீது தாக்குதல் மேற்கொள்வதற்கு இவ்வாறான பெரும் வணிகர்களின் பங்களிப்பு தான் காரணம். இந்த வணிகர்கள் தான் இஸ்ரேல் ராணுவத்தினருக்கு அதிகளவான பணத்தை கொடுப்பதோடு இந்த யுத்தம் இடம்பெறுவதற்கு பிரதான காரணமாகவும் இருக்கின்றனர். இதன் காரணமாக ஹவுதிகள் சரியான முறையில் திட்டமிட்டு இஸ்ரேலை எங்கு எப்படி தாக்கினால் தடுமாறுவார்கள், திணறுவார்கள் என்பதை நன்கு தெரிந்து கொண்டு அந்த இடங்கள் மீது தற்போது தாக்குதலை மேற்கொண்டு வருகின்றனர். ஆனால் இஸ்ரேல் பொதுமக்கள் செறிந்து வாழும் பகுதிகளில் தாக்குதல் மேற்கொள்கின்றது. இவ்வாறாக ஹவுதிகளின் பிரதமர் கொல்லப்பட்டதை அடுத்து ஏமனில் ஹவுதிகளின் கட்டுப்பாட்டில் பகுதிகளில் இருக்கும் ஐநா அலுவலகங்களில் கடுமையான சோதனைகளை நடத்தியிருந்தனர். அதனையடுத்து 11 ஐநா அதிகாரிகள் ஹவுதிகளால் கைது செய்யப்பட்டனர். இவர்கள் ஏன் கைது செய்யப்பட்டனர் என்பதற்கான ஒரு விளக்கத்தையும் அவர்கள் கூறியிருந்தனர். அதாவது குறித்த ஐநா அலுவலர்கள் தான் தங்களின் அதிகாரிகள் எங்கு செல்கின்றார்கள் என்பது தொடர்பான அறிவித்தல்களை இஸ்ரேலுக்கு வழங்குகின்றார்கள் என தெரிவித்துள்ளனர். ஆனால் ஐநா அலுவலகம் இந்த குற்றச்சாட்டை மறுத்துள்ளது. இதனையடுத்து செப்டம்பர் 2ஆம் தேதி ஹவுதிகள் மற்றொரு தாக்குதலை நடத்தியுள்ளனர். இந்த தாக்குதல் குறித்து ஹவுதிகளின் ஊடகமான அல் மசிராவில் ஹவுதி பேச்சாளர் சாரை தெரிவிக்கையில், 4 தனிப்படைகள் 4 இலக்குகளை குறிவைத்து தாக்கியுள்ளன. அது மட்டுமின்றி தனித்தனி கூட்டு நடவடிக்கையில் விமானப்படை, ராக்கெட் படை என்பன வடக்கு செங்கடலில் MSCABY என்ற கப்பலை 2 ட்ரோன்கள் தாக்கியதுடன் மற்றொரு கப்பலை ஏவுகணை மூலம் தாக்கியுள்ளன. கப்பல் நேரடி தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளது. இஸ்ரேலின் தொடர்ச்சியான குண்டுவீச்சு மற்றும் பட்டினியை எதிர்கொள்ளும் காசாவில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஏமனின் புனிதமான ஜிஹாத் கடமையின் ஒரு பகுதியாகவும் ஏமனின் தொடர்ச்சியான ஆதரவின் ஒரு பகுதியாகவும் இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. காசாவில் போர் தொடங்கியது முதல் இஸ்ரேல் ராணுவம் பொருளாதார மற்றும் கடல்சார் இலக்குகளுக்கு எதிராக நீண்ட தூர ஏவுகணை தாக்குதல் மற்றும் ட்ரோன் தாக்குதலை ஏமன் ஆயுதப்படைகள் தீவிரப்படுத்தியுள்ளன. இஸ்ரேலுக்கு தொடர்புபடுத்தப்பட்டு கப்பல் போக்குவரத்திற்கு தடை விதிப்பதற்கு செங்கடல் மற்றும் அரபிய கடலில் நடவடிக்கைகளை விரிவுபடுத்தியுள்ளன என தெரிவித்துள்ளார். அதனையடுத்து இஸ்ரேலின் பென் குரியன் விமான நிலையத்தின் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலுக்கு புதிய வகையான ஏவுகணையை பயன்படுத்தியுள்ளனர் ஹவுதிகள். பாலஸ்தீன் 2 என்ற ஏவுகணையே அது. அதேவேளை பல்வேறு வகையான ட்ரோன்களையும் ஏவியுள்ளனர். காசா மக்கள் மீது நிகழ்த்தப்படும் அநீதிக்கு எதிராகவும் பசி பட்டினி என்பனவற்றுக்கு எதிராகவும் பதிலடி கொடுக்கும் விதமாகவும் இந்த ஆரம்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஏமன் ஆயுதப்படைகள் ஏவுகணை பிரிவு ஒரு தனிப்பட்ட 2 ராணுவ நடவடிக்கையை மேற்கொண்டது. இதில் 2 பல்குழல் ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. ஒன்று பாலஸ்தீன் என்று பல கூறுகளாக பிளவுபட்டு பிரிந்து சென்று இலக்குகளை தாக்கும் ஏவுகணை, மற்றும் ஒன்று துல்பிகர் வகை. இவை இஸ்ரேலால் ஆக்கிரமிக்கப்பட்டு ஜாப்பா பகுதியில் உள்ள இஸ்ரேலின் முக்கிய இலக்குகளை தாக்கியது. இந்த நடவடிக்கை வெற்றிகரமாக செயல்பட்டது. இதனால் கோடிக்கணக்கான ஜியோனிஸ் குடியேறும் முக்கிய விமான நிலைய சேவை நிறுத்தப்பட்டது. எனவே காசா மீதான தாக்குதல் நிறுத்தப்பட்டு முற்றுகை நீக்கும் வரை ஹவுதிகள் தங்கள் நிலைப்பாட்டில் இருப்பார்கள். ஹவுதிகள் அறிக்கையை பார்க்கும்போது காசா மீதான இனப்படுகொலை நிறுத்தும் வரை ஹவுதிகளின் இஸ்ரேல் மீதான தாக்குதல் ஓயாது என்பது தெளிவாக புரிகின்றது.